அப்புறம் தனி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ராகவன் ஐயா வந்து சென்னையில இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஐயா ராகவன் ஐயா வாங்க. நீங்க வந்து சிறப்பா பேசினாலும் தமிழை வந்து ஆர்வத்தோட வந்து பேசி தமிழே வந்து அதிகமா வந்து பேசுறவங்க நீங்க. உங்களுடைய தனித்துவமான தமிழ்ல வந்து தனி குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி அம்மா வசந்தி அம்மா கொடுத்த அத்தனை வினாக்களுக்கும் நீங்க எப்படி வந்து பதில் சொல்ல போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வாருங்கள் ஐயா, வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா. அருமையான ஒரு பட்டிமன்ற தலைப்பு. அம்மா வந்து பொதுவான ஒரு தலைப்பு கொடுக்கவில்லை. நல்ல விஷயம் அல்லது எது சிறந்தது அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தா தனி குடித்தனமா கூட்டு குடித்தனமா, இப்ப எல்லாருமே வந்து அந்த தலைப்பை தாண்டி அவங்களுக்கு வந்து மனசளவுல எது பிடிச்சிருக்கு, அந்த காலத்தில் இருந்த தனி குடும்பமா என்றதுதான் இப்போ பிரச்சனை. அந்த காலத்தில் இருந்தது கூட்டு குடும்பம் தான், ஆனால் அது உடைந்து விட்டது. இந்த காலத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றது அப்படின்னு ஒரு லைனு முதல்ல இருக்கு. அவங்க வந்து பொதுவான தலைப்பு எது சிறந்தது, தனி குடித்தனமா கூட்டு குடித்தனமா என்று போட்டிருந்தால் பிரச்சனையே இல்லை. ஆனா வந்து அவங்க வந்து இன்றைய சூழ்நிலை என்று ஒரு அண்டர்லைன் போட்டுக்கணும். அம்மா நீங்க உங்க அலைபேசி இந்த இது மியூட் போட்டுக்கோங்க.
போட்டேங்க.
இப்போ வந்துட்டு நல்லதொரு குடும்பம் பாட்டெல்லாம் பாடுறாங்க. அதுக்கு பிறகு வந்து குடும்பம் ஒரு கதமும் பாட்டும் பாடினாங்க, சம்சாரம் மின்சாரம்னு. அதுல வந்து அந்த படத்துல விதவிதமான பிரச்சனைகள்லாம் வந்தது. அவங்க வந்து கூட்டு குடும்பம் எப்படி உடைந்தது என்ற வந்து ஒரு கதையே வந்து விசு ஐயா வந்து அந்த படத்துல நடத்தி காமிச்சிருந்தாரு. அது எந்தெந்த காரணங்களால் உடையுது அப்படின்னு. ஆனா வந்து அதையெல்லாம் இப்ப வந்து நடத்தி காட்ட வேண்டாம், ஒரு பிரச்சனையுமே வேண்டாம் என்று திருமணம் ஆனதுக்கு முன்னாடியே வந்து இப்போ பெண்களும் பெண்களுடைய பெற்றோர்களுமே ஒரு முடிவு செஞ்சிடறாங்க. முதல்ல வந்து இந்த குடும்பத்துல மாமியார் மாமனார் இருக்காங்களா, அவங்க தனியா தான் போகணும். இல்லைன்னா நாத்தனார் இருக்காங்களா, அவங்க பிரச்சனை இருக்கக்கூடாது. அவங்களே ஒரு முடிவு எடுத்து ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு முடிவோடையே வந்துடுறாங்க. அதாவது இந்த அரசு வெளிநாட்டு தூதுவர் வருவாங்க, இல்லைனாக்க அரசு அதிகாரிகள்லாம் ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அவங்க வந்து பேச்சுவார்த்தைன்னு ஒன்று ஆரம்பிப்பாங்க. அதை முடியறதுக்கு முன்னாடியே ஒரு அக்ரிமெண்ட் பேப்பர் ஒன்று கத்தையா தூக்கிட்டு வருவாங்க, ஒரு பைண்ட் பண்ணியே எடுத்துட்டு வருவாங்க. அதுல என்னென்ன பேசணும், என்னென்ன செய்யணும் எல்லாத்தையுமே எழுதி எடுத்துட்டு வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்னதான் சொன்னாலும் அவர் சம்பிரதாயத்துக்காக நடத்துவாங்க. நடத்தி முடித்தோடனே அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை முன்னாடி வைப்பாங்க, அதுல கையெழுத்து போடுவாங்க. அதாவது என்னன்னா அதே மாதிரிதான் இப்ப நடக்குது. அதாவது நம்ம பெண் பார்க்க போறவங்க 4-5 கேள்வி கேட்பாங்க, பையன் வீட்லயும் 4-5 கேள்வி கேட்பாங்க. ஆனா முடிவு செய்ய போறது யாரு அப்படின்னும் போது அந்த பொண்ணு எடுத்தோடனே முன்னையெல்லாம் கேட்பாங்க, பாட்டு போடுவோமா, இல்லைன்னா இதுக்கு தெரியுமா, அது தெரியுமா, சமையல் தெரியுமான்னு. இப்போ ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு கேட்குது, மாப்பிள்ளைக்கு சமையல் செய்ய தெரியுமா?
இல்லைன்னா அவங்க வந்து கூட்டு குடும்பமா இருந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுல இருந்தாங்கன்னா அந்த கேள்வி ஏன் கேட்கறாங்க? அந்த கேள்வியை நீ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ அவங்க ஒரு கூட்டு குடும்பம் தான் என்று அவங்க சொல்லியிருந்தா இன்னைக்கு டேட்டுக்கு 300 கோடி ரூபாய் சுகியும் அந்த இது வந்து ஹோட்டல் நிர்வாகமும் வளர்ந்துருக்காது. சுகி தெரு தெருவா அவங்க பாவம் தேடி தேடி வீடு தேடி வர்றதுக்கு காரணமே இன்றைய பெண்கள் தான். அவங்க அதிகமா படிச்சிருக்காங்க. இப்ப போன வாரம் கூட ஒரு விஜய் டிவி நீயா நானா ப்ரோக்ராம்ல அவர் வந்து என்னென்னலாம் ஆர்டர் பண்ணுவீங்கன்னு கேட்டாரு. ஃபர்ஸ்ட் வந்து அவர் கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தது. வீட்டுல மாவு இருக்குது, மாவு இருந்தாலும் எனக்கு தோசை ஊத்த தெரியாதுன்னு அந்த பொண்ணு சொல்லுது. அவர் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாரு. ஏமான்னா தோசை வந்து சில டைம் காந்திரும், அது பக்கத்துல நின்று செய்யறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிச்சு ஃபர்ஸ்ட் பொண்ணு. அப்போ கொஞ்சம் அதிர்ச்சி ஆனாரு. அதுக்கு பிறகு வந்து இன்னொரு அடுத்த பொண்ணு சொல்லிச்சு, நான் வந்துட்டு அப்படின்னு நினைச்சிச்சு, என்னப்பான் எனக்கு வந்து இட்லி செய்ய தெரியாதுங்க, அதனால வந்துட்டு நான் ஹோட்டல்ல காலையில வாங்கிடுவேங்க, ஏன்னா எனக்கு இட்லி பிடிக்கும். அதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் என்னன்னு சொல்லிச்சு, அது இட்லி செஞ்சிடலாம் ஐயா, அது கூட செஞ்சிடலாம், ஆனா அதுக்கு சாம்பார் சட்னி எல்லாம் செய்யறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அவர் கொஞ்சம் இன்னும் அதிர்ச்சி ஆனாரு. பிறகு வந்து மூணாவது ஒரு பொண்ணு சொல்லிச்சு, அதுதான் டாப்பு, எனக்கு காலையில காப்பி ரொம்ப பிடிக்கும், ஆனா வந்துட்டு அது டிகாசன் பாலெல்லாம் போடணும், நிறைய கஷ்டப்போம், முத நாளே அதெல்லாம் வாங்கி வைக்கணும், காலங்காச்சால காய்ச்சி செய்யணும். நான் காலையில ஃபர்ஸ்ட் பல்லு விளக்கு முன்னாடி ஆர்டர் பண்றோம், ஆர்டர் பண்ணிட்டு டிஃபன் காப்பிலாம் வந்துடும், அதை அப்படியே குடிச்சிட்டு எல்லாத்தையும் தூக்கி டஸ்ட்பின்ல போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அவர் வந்து அதிர்ச்சியில அப்படியே உக்காந்துட்டாரு கோபிநாத் ஐயா. பிறகு வந்துட்டு இது எல்லாத்துக்கும் டாப்பா ஒரு பொண்ணு சொல்லிச்சு. அதுதான் இருக்கிறதுல இதுல ஹைலைட். அது என்னன்னா, அந்த குடிநீர் ஒரு எப்பவுமே நான் ஒரு 5 பாட்டில் ஆர்டர் பண்றேன் என் சாப்பாடோட அப்படின்ச்சு. ஏன்னா சாப்பிடும்போது நான் கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு இருப்பேன், ஒருத்தர் தண்ணி வேணும்னு கேட்பாங்க. அப்ப குடிக்கிற டைம்ல போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற டைம்ல திடீர்னு தண்ணி வேணும்னு கேட்டோம்னா டேபிள்ல கொண்டு வந்து வைக்கிறது கஷ்டம்னுச்சு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற ட்ரெண்டு காலத்துல இவங்க வந்து கூட்டு குடும்பம்னு சொல்றாங்க. கூட்டு குடும்பத்துல முதல்ல வந்து மாமியார் தண்ணி கொண்டாடுவாங்க, ஒருத்தர் வந்து சாம்பார் போடுவாங்க, ஒருத்தர் சட்னி போடுவாங்க, ஒருத்தர் இட்லி கொண்டாடுவாரு, ஒருத்தர் வந்து இட்லிக்கு சட்னியை போடுவாரு, ஒருத்தர் சாம்பார் சட்னி அதிகமா இருக்கு இட்லியை போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில விட்டு கொடுத்து போறதுக்கு மட்டும் இல்ல, சகிக்குத்தன்மை ரொம்ப கம்மி, பொறுப்பை பொறுமையெல்லாம் இல்ல. இந்த டைம்ல நம்ம ஏன் மத்தவங்க வந்து கஷ்டப்படுத்தணுங்கிறது அந்த பொண்ணு வீட்டாருக்கும் தெரியும். ஏன்னா இப்போ வந்து வாழ போற ஆளுக்கு வந்து புது ஆளு, ஆனா அவங்க அம்மா அப்பா 25 வருஷமா அந்த அப்பா வளர்த்ததுக்கு பார்க்கவே தெரிஞ்சிடும் அந்த பொண்ணுக்கு எவ்வளவு கஷ்டம் அந்த பொண்ணுக்கு இது பண்றதுன்னு. அதனால வந்து இப்போ வந்து இனிமே வந்து கூட்டு குடும்பம்ங்கிறது வந்து இப்போ வந்து நகரத்தையும் தாண்டி கிராமத்துலயுமே எங்கேயுமே கூட்டு குடும்பம்ங்கிறது வந்து இப்போ இல்ல. கூட்டு குடும்பம் 2 டைம்ல தான் வருது. எப்போனா கூட்டு பண்ணும்போது தான் வருது. கோயில்ல ஃபங்க்ஷன் நடக்கும்போது கூட்டு பண்ணுவாங்க.
அந்த கூட்டுக்கே நாம வந்து சமைக்கணும் ஐயா.
அத கூட்டிக்கே நம்ம சமைச்சாதான் கூட்டு வரும்.
ஆமா, அதுதான் இப்ப சொல்ல வரமா, அதுதான் அடுத்த தமாசு. கூட்டு குடும்பத்துல மாமியார்கள்லாம் சமைச்சிட்டு இருப்பாங்க, மருமகள்லாம் ரொம்ப நாள் கழிச்சு வந்தாங்கன்னா செல்போன்ல விளையாடிக்கிட்டு இவங்க அவங்களுக்கு இப்ப பக்கத்துல இருக்கிறவங்களோட பேசுறதுக்கு தான் வராங்களே தவிர அங்கேயுமே வந்து சமையல் பையனுக்கு வரமாட்டாங்க. அது மாதிரி கல்யாணம் கார்த்திகைனா வருவாங்க. அன்னைக்கும் வரும்போது வந்து ஒண்ணு கடையில இருந்து ஸ்வீட் எல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அப்படி வீட்டுல யாரான செய்யறாங்கன்னா இந்த வயசானவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இவங்க வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து செய்ய தெரியாது, ஃபர்ஸ்ட் செஞ்ச அளவுக்கு பொறுமையும் கிடையாது. இவங்க வரதே வந்து ரெண்டு விஷயத்துக்கு தான். ஒண்ணு ரொம்ப நாள் கழிச்சு வர பேசணுங்கிறது தான். ஒண்ணு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு வராங்க. ஏன்னா அவங்க செஞ்சா எப்படி அல்வா செஞ்சாங்கன்னாக்கா டம்ளர்ல குடிக்கணும், பர்பி செஞ்சாங்கன்னா கையில காலில் போட்டாங்கன்னா டேமேஜ் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும், எப்படி செஞ்சா என்ன வேலை தான் முடியும், அவங்களுக்கு செய்ய தெரியாதுங்கிறதே அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க பசங்களுக்கும் தெரியும். அந்த பசங்களே சொல்லுவாங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே நல்ல சாப்பாடு. அந்த கல்யாண கார்த்திக்கோ திருவிழாக்கு ஏன் வராங்கன்னா ஒரு நல்லது சாப்பிடணுங்கிறதான் வராங்க. அது அந்த பொண்ணுங்களுமே ஒத்துக்கிடுவாங்க. அதனால இப்ப இருக்கிற பெண்கள் ஏன் கூட்டு கொடுத்து வேணாங்கிறாங்கன்னா அவங்க யார் சொல்றதையும் கேட்கறதுக்கு விரும்பல. எல்லாருமே ஒரு வீட்டுக்கு ராணியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே ராணியா இருந்தாக்க யார் வேலை செய்யறதுங்கிறது அந்த பிரச்சனை. இப்ப அவங்க வீட்டுக்கு அவங்களே ராணியா இருக்கிறாங்கன்னா அவங்களே தான் வேலை செய்யணும். அவங்க ராணியா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு வந்து வீட்டு வேலை செய்யறது யாருங்கிறது இப்ப பிரச்சனை. ஒண்ணு பசங்க செய்யணும், இல்லைன்னா அவங்க ஹஸ்பண்ட் செய்யணும். ஹஸ்பண்டுக்கு 50% வேலையை கொடுத்துட்றாங்க, மிச்சம் பாதியை வந்து இப்ப நான் சொன்ன அந்த நீயா நானால அதுல ரெண்டாவது பகுதியா அதுதான். அவங்க கணவர் சொல்றாரு, நான் அருமையா தோசை ஊத்துவேன் சார், ஆனா அந்த அம்மா நான் சொன்னா கூட வேண்டாம்னு சொல்லிட்டு கடையில ஆர்டர் பண்றாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் தோசை வந்து
நீங்க வர்றதே சாப்பிடறதுக்கு தானே வர்றீங்க. நீங்க வர்றதே சாப்பிடறதுக்கு தானே வர்றீங்க.
அட சொல்றது கேளு. ஆமாமா, சாப்பிட்றதுக்கு தான் வரோம். இப்ப கல்யாணம் காட்டி ஹோட்டலுக்கு போனா சாப்பிட்டா பரவாயில்ல, நீங்க வீட்டு ஃபங்க்ஷனு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட சாப்பிட்றதுக்கு வந்தாங்கன்னா அப்ப வேலை செய்யறது யாருன்னு கேக்குறேன். எப்பயுமே அவங்க வீட்டுல இருக்கிறவங்களும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இந்த வர்றவங்களோட அவங்க பேசவும் மாட்டேங்க, விட மாட்டேங்கிறாங்க. அவங்களே தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வர்றவங்களோடையும் பேச முடியல. அவங்க தொடர்ந்து வீட்டுல இருக்கிற வயசானவங்களே சமையல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இவங்களை வர வேணான்றாங்க நிலைமைக்கு தான் அந்த வயசானவங்க இருக்கிறாங்க. என்னைக்கா வந்து பாக்குறாங்கன்னா வரும்போது எதனா நானே வேலை செய்யறேன், நான் ஒரு 4 இதை எடுத்து செய்யறேன்னு சொன்னாக்கா பரவாயில்ல. வேலை செய்யறவங்க அந்த வீட்டுல ஏற்கனவே வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போறாங்கன்னா நீங்க 2 வேலையை செய்யுங்க, நான் 2 வேலையை செய்யறேன், நீங்களே ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா வந்ததுக்கு நான் செய்யறேன், நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னா பரவாயில்ல. அங்கேயே நான் சென்னையில இருந்து வரேன், நான் சென்னையில இருந்து வந்தவன் வந்து டயர்டா இருக்கிறேன், நான் இங்க வந்ததே உங்க சாப்பாடை சாப்பிட்றதுக்கு தான் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே தோசையை திருப்பி போட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் போட்டு அவங்கள வந்து ஒரு ஹை லெவல்ல பெருமைப்படுத்துறதா நினைச்சு இவங்க வந்து தூக்கி நிறுத்துவாங்க. உடனே அவங்க சில பேர் வந்து ஏமாந்து போய், சரி நம்மளை இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம சாப்பிடதான் வந்திருக்கிறாங்கன்னு. அவங்க சொல்ல வந்தது என்னன்னா, வேலை செய்யறதுக்கு நாங்க வரல, சும்மா இங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தான் வந்தோம், அங்கதான் கஷ்டப்படுறோம், இங்க வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு. அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போனாலும் அதே கதை தான். அங்கே போனாலும் பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்குது, அங்கேயும் வேலை செய்யாம இருக்கலாம். அவங்க போற இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போறதுக்கு காரணம் அதுதான். நம்ம அங்க போனா எதுவும் செய்ய வேண்டாம், ஹோட்டல்ல சப்ளை பண்றாரு, ஒரு ஜிபேல பணம் கொடுத்துட்டு போயிடலான்னு. வேலை செய்யறதுக்கு யாருமே விரும்புறது இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வேலை செஞ்சு ரொம்ப டயர்ட் ஆயிருக்காங்க. ஆபீஸ் வேலையை முடிஞ்சு வீட்டு வேலையும் செஞ்சு அங்க நகரத்துல இருக்கும்போது கூட்டு குடும்பமா இருக்கிறதுக்கு வீட்லையும் சென்னையும் போன்ற நகரங்களையும் சரி கிராமங்கள்லையும் யாருமே விரும்புறது இல்லை. ஏனென்றால் அவங்களுக்கு வந்து இந்த விட்டு கொடுக்கும் பண்பு, சகிப்புத்தன்மை, பொறுமை எதுவுமே இல்லை. அதுதான் காரணம் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.
ஐயா சிறப்புங்க ஐயா, சிறப்புங்கய்யா. அதான் சொன்னேன், ஆரம்பத்திலே சொன்னேன், தமிழை வந்து நடைமுறை தமிழோட சேர்த்து சிறப்பு தமிழையும் அவருடைய வாழ்வியல் தமிழையும் வந்து அழகா சொல்றதுல வந்து ராகவன் ஐயா தான் சிறந்தவர். ஏன்னா அவர் நிறைய பட்டிமன்றத்திற்கு நடுவராக இருந்திருக்கிறார். அவருடைய பட்டிமன்றத்தில் நானும் வந்து பேசியிருக்கிறேன். ஐயாவுக்கு நல்லா தெரியும். பாருங்களேன், தனி குடும்பம் அப்படின்னு சொன்னாலே நான் சமைக்க வேண்டிய அவசியமே இல்லை, குடும்பமே சமையல்ல தான் ஓடும்.
அம்மா, நம்மளுடைய பட்டிமன்றத்திலையும் ஐயா வந்து நடுவராக இருந்திருக்காருமா.
ஆமாமா ஆமா, போன பட்டிமன்றம் தான், நிலையில போன பட்டிமன்றம் தான்.
அதுக்கு முந்தின பட்டிமன்றத்தில்.
அந்த பாத்தீங்கன்னா அவருடைய மொத்தமான கூற்று வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சமையல் தான். எனக்கு சமையல் இருந்தா போதும், நான் சமைக்கவே வேணும், நான் தான் வேலைக்கு போறேன், எனக்கு கையில காசு இருக்கு, நான் வந்து டீ வாங்கி அதான் நீயா நானா வச்சு முடிச்சுட்டாங்க. அது அவரு கோபிநாத்தே வந்து அசந்து போயிட்டாரு. அவர் வந்து தன்னுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கே யோசிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நான் வந்து ஊருக்கு போறேன் அப்படின்னா ஐயா ஒரு கூற்று, அவங்க ஊருக்கு போனாலும் தனி குடும்பத்துல இருந்து கூட்டு குடும்பத்துக்கு தான் போறாங்க. நான் தனியா இருக்கிறேன், எனக்கு சோறாக்கி போடுறதுக்காவது ஒரு ஆள் வேணும். அப்ப அந்த இடத்துல எனக்கு அம்மாவோ இல்ல சித்தியோ பெரியம்மாவோ பெரியப்பாவோ இல்ல நான் மாமாவோ அத்தையோ யாரோ இருக்கும்போது அந்த கூட்டு குடும்பத்துக்குள்ளதான் நான் போறேன். அதான் அந்த மீராமா சொன்னதை வந்து சொல்ல முடியும். சம்சாரம் அது மின்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வார வாரம் போயிட்டு வந்தாங்க இல்லையா? வசந்தி அம்மா சொன்னா வார வாரம் போயிட்டு வந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையை வந்து சொன்னாதான் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் நான் கூட்டு குடும்பத்துக்கு நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நான் என்னதான் வேலைக்கு போனாலும் நான் வந்து என்னதான் டீ வந்து டீக்கே தண்ணிக்கே நான் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐயா. அதான் சொன்னாங்க, வரவு எட்டனா செலவு பார்த்தேன் நான் சம்பாதிக்க எல்லாம் வளவுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னா செலவு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி வீட்டுல பிள்ளைங்க
இப்ப நிறைய இப்ப ஆப்ஷன் இருக்குமா. இப்ப வந்து வரவு எட்டுனா செலவு பத்தனா இருந்தாலும் இஎம்ஐ இருக்கு, கடன் வாங்கியாலும் செலவு பண்ணலான்னு இருக்காங்க.
சொல்லுங்க.
அந்த கூட்டு குடும்பத்தை உடைக்கிறதுக்கு முதல் காரணம் பழைய காலத்துல கடன் வாங்குறதுன்றது ஒரு அவமானமா நினைச்சாங்க. இப்போ கடன் வாங்காதவன் தான் அவமானமாயிடுறான். நீ கடன் வாங்கலையா, ஒரு பொருள் வாங்கலையா, பக்கத்து வீட்டுல அது இருக்கு. இந்த கம்பேரிசன் ஸ்டடி தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஆணி வேர். இந்த கூட்டு குடும்பத்தை உடைக்க மெயின் காரணமே வந்து இந்த வந்து பக்கத்து வீட்டுல இருக்கிற கம்பேரிசன் ஸ்டடி, அந்த ஒத்து போவதில் இல்லைங்கிறது தான் அந்த பிரச்சனைக்கே காரணம்.
ஐயா நீங்க தமிழ் தனி குடும்பத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, பாத்துக்கோங்க. ஆனா நீங்க கூட்டு குடும்பத்துக்கு நீங்க ஆதரவு
ஐயா ஐயா பேசுனதுல பாதி பார்த்தீங்கன்னா வஞ்ச புகழ்ச்சி அணியாவே இருந்தது.
ஐயா நீங்க உங்களுடைய என்ன சொல்றது தற்புகழ்ச்சி அப்படின்னா தன்னை வாழ வைப்பவர்களை வாழ வைப்பவர்களை சிறந்த வள்ளல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் நான் தனி குடும்பத்துல இருந்தாலும் கூட்டு குடும்பத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு நேரடியாவே சொல்லிட்டீங்க ஐயா.